உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் தினமும் சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஈச்சனரி விநாயகருக்கு தினமும் நட்சத்திர அடிப்படையில் அலங்காரம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி இதனை கடைபிடித்து வாழ்க்கை முழுவதும் அவரை தியானம் செய்து வர ஏராளமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி பத்தொன்பதாவது நாள். இன்றைய விசேஷம் சுப முகூர்த்த நாள், சுபங்களை நடத்துவது நல்லது. சதுர்தர்சி விரதம், சதுர்த்தி விரதம். திருச்செந்தூர் பெருவயல் முருகன் தலங்களில் மாசி விழா கொடியேற்றம். மதுரை கூடலழகர் தங்க சிவிகையில் மச்ச அவதார காட்சி. பங்காரு அடிகளார் பிறந்த நாள் சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மதியம் நண்பகல் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி சதுர்த்தி இரவு ஒன்பது முப்பத்தி ஆறு வரை, அதற்கு பிறகு பஞ்சமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி காலை ஒன்பது முப்பத்தி ஆறு வரை, பிறகு அஸ்வினி. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தம் ஆகும்.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பெற்ற மகனே எதிரியாகும் நிலை மாற பரிகாரம். ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜா பெற்றார் ஒன்பது பிள்ளை. அந்த ஒன்பதில் ஒன்று கூட உருப்படி இல்லை. அந்த ஒன்பதிலே ஒருவன் படுக்கையிலே முல்லை வைத்து பார்த்து மகிழ்ந்தான். ஒருவன் பெண்டாட்டியின் காலுக்கு காவல் இருந்தான். ஒருவன் பிடித்த முயல் அத்துணைக்கும் மூன்று கால் என்றான். ஒரு பழைய சினிமா பாடல் உள்ளது. அது சினிமா பாடலாக இருந்தாலும் சிலருடைய வாழ்க்கையிலே அது நிஜமாகி விடுகிறது. இதுபோல தொல்லை கொடுக்கும் பிள்ளைகளும் தன் மகனே தனக்கு எதிரியாக வருவதும் அவரவர் ஜாதக கணக்கிலே வந்துவிடும். ஒருவனுடைய ஜாதகத்திலே ஐந்துக்கு உடையவர் ஐந்திலே இருந்தால் அவரது மகன் தந்தைக்கு உதவியாய் இருக்க மாட்டான். அதுபோல ஐந்தாம் வீட்டுக்கு உரிய அதிபதி குரு பகவான் கூடி நின்று பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதியும் லக்னத்திலே அமர்ந்து விட்டார். அவருக்கு உதவி செய்யும் மகனும் பிறக்க மாட்டான். மாறாக மகன் தனக்கே எதிரியாகி விடுவான். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்த தந்தை தன் மக்களால் தனக்கு நன்மை இல்லை என்பதை உணர வேண்டும். சேமிப்பை உயர்த்தி எப்பொழுதும் தன் வசம் வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாவிடில் முதுமையில் முதியோர் இல்லம் செல்ல வேண்டியது இருக்கும். ஐந்துக்கு உரியவர் கிரகத்தோடு ராகுவும் சூரியனும் கூடியிருந்தால் அவருக்கு பிறக்கும் பிள்ளைகள் முரடனாய் வருவான். எனினும் இது போன்ற ஜாதகங்கள் அமைய பெற்றவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை திருமண வாழ்க்கை தொடங்கும் முன்பு தொடங்கும் பொழுது தன் மகனே தனக்கு எதிரியாக வரும் தோஷத்துக்கு மகன் பிறக்கக்கூடாது என்று நினைத்து கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம். ஐந்துக்கு உடையவர் ஐந்திலே இருப்பவர்களோடு ஐந்தாம் வீட்டுக்குரிய சந்திரன் குரு பகவான் கூடி நின்று பன்னிரண்டுக்கு உடையவர் லக்னத்திலே அமையப்பெற்ற ஜாதகம். திருமணம் முடிந்த உடனே குலதெய்வத்தை தம்பதிகள் சகிதம் சென்று வணங்கிவிட்டு திருச்செந்தூர் சென்று வணங்கி வந்த பிறகு குழந்தை பாக்கியம் பெற வேண்டும். அந்த குழந்தை தெய்வ அருள் பெற்று நல்ல பிள்ளைகளாக பிறக்கும். இதுபோல ஒவ்வொரு பிள்ளையும் தெய்வத்தை வணங்கி பின் பெற்றால் தன் மகனே தனக்கு எதிரியாகும் தோஷம் மாறி எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளாக இறைவனுடைய அருளால் கிடைப்பார். இரண்டாவது பரிகாரம், இவ்வாறு குலதெய்வ கோயிலுக்கோ திருச்செந்தூருக்கோ சென்று வழிபட முடியாமல் வெளிமாநிலத்திலே அல்லது வெளிநாட்டிலே வாழ்பவர்கள் குலதெய்வத்திற்கு திருச்செந்தூர் முருகனுக்கு ஒவ்வொரு குழந்தை பெறுவதற்கு முன்பு காணிக்கை கட்டி வைத்து இருக்கும் இடத்திலே குல தெய்வத்தையும் திருச்செந்தூர் முருகனையும் வேண்டி நல்ல பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தால் அதன்படி அடையலாம். சொந்த ஊருக்கு வரும்பொழுது காணிக்கையை தவறாமல் குலதெய்வத்திற்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் செலுத்த வேண்டும். இறைவனையே நம்பி பரிகாரம் செய்கின்றவர்கள் இறைவன் எப்பொழுதும் அவர்களை கைவிட மாட்டான். இப்படிப்பட்ட அருமையான பதிவை யாருக்கு தேவைப்படுகிறதோ அல்லது உங்களுக்கே தேவைப்பட்டாலும் சரி, படித்து பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே முதலிலே லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், நான்காவது பாவம், இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற பகுதி ஐந்தாவது பாவம். இதை புத்திரஸ்தானம் என்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்றும் அதிர்ஷ்ட ஸ்தானம் என்றும் ஜோதிட வல்லுநர்கள் வழங்குகிறார்கள். இன்று நாம் எடுத்துக்கொண்ட அந்த குறிப்பு என்னவென்றால், யாராருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் இருக்காது என்பதற்கான சேர்க்கைகள். அசுபர்கள் ஐந்து எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. பெண்களுக்கு ஐந்தாம் அதிபர் நீச்சம் அல்லது மறைவு அல்லது மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் பலம் குறைந்து அமர்ந்தார் புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. பெண்களுக்கு ஒன்பதாம் அதிபர் பலம் குறைந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் நீச்சம் பெற்றிருக்க புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. ஏழாவது வீட்டிலே சூரியன் சுக்கிரன் கூடி இருக்க மேலும் இல்லற வாழ்விலே பல குழப்பங்கள் நேரும். ஐந்தாம் அதிபர் நீச்சம் பெற்று ஐந்தாவது வீட்டிலே புதன் சனி கூடி நின்றால் குழந்தை பாக்கியம் இருக்காது. rishabam kumbam ஆகிய வீடுகளில் ஐந்தாம் அதிபர் நின்றால் புத்திர பாக்கியம் இருக்காது. தந்தைக்கு கர்ம காரியம் செய்யாத பிள்ளைகளுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? ஐந்தாம் அதிபர் எட்டிலே அஸ்தமனம் பெற்று இருக்க பிள்ளைகளால் தந்தைக்கு பிரயோஜனம் இல்லை. புத்திரக்காரகனான குரு பன்னிரெண்டில் மறைந்தால் பிரயோஜனம் இல்லை. எட்டு பன்னிரெண்டு இடங்களிலே சொந்த வீடாக இருந்தால் பிள்ளைகள் தந்தைக்கு கொல்லி போடுவார்கள். செவ்வாய் புதன் கூடி பத்திலே தந்தைக்கு மகனுக்கும் பகை உண்டாகும். தந்தை பிள்ளைகளுக்கு கொல்லி போட மாட்டான். சூரியன் சனி கூடியிருக்க தந்தைக்கும் மகனுக்கும் பகை உண்டாகும். ஐந்திலே சூரியன் ராகு கேதுவோடு இருக்க தந்தையே பகையாய் நினைப்பார். யாருக்கு அலி பிறக்கும்? ஆறாவது வீடும் பன்னிரெண்டாவது வீடும் ஜலராசியாக மாறி அங்கு சனி இருக்க சுபர் பார்வை இன்றி இருக்க அசுபர் பார்வை பெற்றிருந்தார். அந்த குழந்தை நிச்சயமாக அலியாக பிறக்கும். நாளைய தினம் அலியாக பிறக்கின்ற குழந்தைகளுடைய கிரக சேர்க்கை எப்படி இருக்கும், எந்த குழந்தைகளுக்கு தாய் சாபம் பெறும் என்பதை எல்லாம் நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் இருக்கின்ற இந்த பதிவிலே நாம் எடுத்துக்கொண்ட பகுதி கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற பகுதி. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சுக்கிரன் புதன் இணைவு உருவாகும் மாளவியா ராஜயோகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதட்டம்தான். ஜோதிட சாஸ்திரத்திலே சுக்கிரன் புதன் இணைவு அது உருவாக்கும் மாளவியா ராஜயோகம் என்பது எல்லாம் எப்படி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது என்பதை இப்பொழுது நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே ஓலி பண்டிகையான மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சில கிரகங்களினுடைய சேர்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை நிகழப் போகிறது. அது சுக்கிரன் அதனுடைய உச்ச ராசியான மீனத்தில் இருப்பார். அது மாளவியா ராஜயோகத்தை உருவாக்கும். அதே நேரத்தில் சனி அதன் மூல திரிகோண ராசியான கும்பத்தில் இருப்பதால் சசராஜயோகம் உருவாக்கும். இது தவிர சூரியன் மற்றும் புதன் இணைவு புத ஆதித்யாய யோகத்தையும் சுக்கிரன் புதன் இணைவு மாளவியா ராஜயோகத்தையும் உருவாக்குகிறது. இந்த ராஜயோகத்தால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே அதிர்ஷ்டம் நிகழப்போவதாக தெரிகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். கும்பம், இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் மிகவும் மங்களகரமானதாய் இருக்கும். லக்னத்தில் சச ராஜயோகம், இரண்டாவது வீட்டிலே மாளவியா ராஜயோகம். ஒவ்வொரு துறையிலும் மகத்தான வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. நீண்ட காலமாய் நிறுத்தப்பட்டிருந்த பணிகள் மீண்டும் வேகம் எடுக்கும். மேலும் பொருள் ஆடம்பரங்கள் அதிகரிக்கும். சுய பரிசோதனை மூலமாக ஆளுமையில் நேர்மறையான மாற்றங்களை உணர முடியும். ஆன்மீகத்தின் மீதான நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் தொடர்ந்து நிலவும் கருத்து வேறுபாடுகள் முடிவுக்கு வரும். மேலும் சில பழைய ஆசைகள் நிறைவேறும் வாய்ப்புகளும் உள்ளது. அடுத்தது எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை நல்ல பலனை தரும் என்பதை நாம் தொடர்ந்து இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். அதன்படி பார்க்கும் பொழுது முதலிலே கும்பம் வருகிறது, அதற்கு பிறகு மகரம். இந்த நேரம் மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். சச மற்றும் மாளவியா ராஜயோகத்தின் செல்வாக்கு வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். குடும்ப வாழ்க்கை இனிமையாய் இருக்கும். மகிழ்ச்சியும் அமைதியும் நிலைத்திருக்கும். வேலை மாற ஆர்வமாக இருக்கும். இது ஒரு சாதகமான நேரம். பணியிடத்தில் அங்கீகாரம் அதிகரிக்கும், மரியாதை உயரும். இந்த நேரம் நிதி ரீதியாகவும் நல்லதாய் நடக்கும். பண தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். கடனில் இருந்து விடுபடுவீர்கள். லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது ராசி மிதுன ராசி. kumbam, makaram இந்த மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற mithunam. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்திலே சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். சச மற்றும் மாளவியா ராஜயோகத்தின் செல்வாக்கால் அவர்கள் மகத்தான வெற்றியும் நிதி நன்மைகளும் பெற முடியும். மத ரீதியான பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கலாம். இது மன அமைதியை அளிக்கும். குடும்பத்தில் நேரம் மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறலாம். தொழிலில் இருந்து வந்த தடைகள் நீங்கி முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மங்களகரமான தற்செயல் நிகழ்வின் காரணமாக வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உங்கள் கதவை தட்டும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன், அதை கேட்டு நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே ஏங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி, அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்கள் நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அடுத்தவரை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதி நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். உறவினர்கள் சில பிரச்சனை ஏற்படுத்தினாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழி வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்ல. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரோடு கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடருவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை.
அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாது. வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியதற்கும் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவு விஷயத்தில் கவனமாயிருங்க. சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மற்றவர்கள் குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். எனினும் நாளின் இறுதியில் போராடி வெல்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் விஷயத்தில் கவனமாய் இருங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். அனுஜ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்ற குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகளை தாமதமாய் முடியும் நாள். எனினும் நாளின் இறுதியில் போராடி வெல்வீர்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தால் வீண் செலவுகள் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடன் திருப்பி கிடக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனம் அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள். சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். தாயாரின் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையே கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் கையிருப்பு சிலருக்கு கரைக்கலாம். எனினும் நாளின் பிற்பகுதியிலே உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். வியாபாரத்தை போராடி பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு உதவுவீர்கள். அலைச்சல் இருந்தாலும் உங்களுடைய முயற்சி வீண் போகாது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் கையிருப்பை சிலருக்கு கரைக்கலாம். எனினும் நாளின் பிற்பகுதியிலே உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். வியாபாரத்தை போராடி பெருக்குவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கும் உதவுவீர்கள். அலைச்சல் இருந்தாலுமே உங்களது முயற்சிகள் வீண் போகாது. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையிலே மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையே மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.